ஆலய வழிபாடு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குதூகலங்கள் திரும்பி வருவது, தனவரவு வருவது, இதையெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். தனவரவு ஸ்தானத்திலையும் செவ்வாயும் குருவும் இருக்கிறதுனால அந்த குதூகலங்கள், கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குதூகலங்கள், தனவரவு, இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக வரக்கூடிய காலம். டிலே ஆகிட்டே இருந்தக்கூடிய தொழில் விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து இம்ப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம். Welcome to P Y K Yoga and Astrology. நான் ramanan பேசுகிறேன், ஆஸ்ட்ராலஜர். இப்போ வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இப்போ முதல் மாதமாக ஆடி மாதத்தினுடைய பலனை பார்ப்போம். முதல்ல தட்சிணாயன புண்ணிய காலம்னா என்னது? சூரியனுக்கு வந்து ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் இது எல்லாமே வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய மெயினான பர்பஸ் வந்து எல்லா விரதங்களும் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் செய்கிறோம். மெயினாக பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், அது வந்து சாத்துர்மாசிய விரதம்னுட்டே சொல்லுவாங்க. இந்த நான்கு மாதங்கள் வந்து ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து ஐப்பசி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் எல்லாமே விரத காலங்கள். அப்போ வரக்கூடிய பண்டிகைகள் எல்லாமே விநாயகர் சதுர்த்தி தவிர மீதி எல்லா பண்டிகைகளுமே வந்து விரதம் சார்ந்ததாகவே இருக்கும். இந்த விரதத்தை இருப்பதனால் நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள், நமக்கு இருக்கக்கூடிய கர்ம தோஷங்கள் எல்லாமே நீங்கி நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவான இதுக்கு எனர்ஜிக்கு கொண்டு வந்து நம்மளை வந்து முன்னோக்கி கொல் கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக இந்த தட்சிணாயன புண்ணிய கால விரதங்கள் வந்து நம்மளை கொண்டு போகும். அதுக்காக வேண்டிய இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இப்போ வந்து ஆடி மாதத்தினுடைய பலனை நம்ம பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசி என்று சொல்லும்பொழுது நம்ம வந்து அஸ்வினி நாலு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம், இதை கொண்டது மேஷராசி. இப்போ மேஷராசி அன்பர்களுக்கு வந்து நல்ல நேரம் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஏன்னா ராசியாதிபதியான செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், குருவோட சேர்ந்து இருக்கார். அவர் உங்களுக்கு பாக்யாதிபதி கூட. குருவோடயே சேர்ந்து இருக்கிறதுனால இருக்கக்கூடிய தொழில் விருத்தி, ஆலய வழிபாடு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குதூகலங்கள் திரும்பி வருவது, தன வரவு வருவது, இதையெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். இவங்களுடைய கிரக உங்கள் கிரக அட்டவணையில் வந்து இப்போ வந்து நான்காம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன். ஜூலை முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறமா சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு வரார். ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கார். பதினோராம் இடத்துல பாதகஸ்தானத்தில் பாதகாதிபதியான சனீஸ்வரர் அங்கேயே இருக்கார், வக்கரமாக வேற இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். இப்போது ரெண்டாம் இடத்துக்குரிய குடும்பஸ்தானத்திலையும் தனவரவு ஸ்தானத்திலையும் செவ்வாயும் குருவும் இருக்கிறதுனால அந்த குதூகலங்கள், கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குதூகலங்கள், தனவரவு, இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக வரக்கூடிய காலம். அதுக்கும் மேலே செவ்வாய் வந்து சனீஸ்வரருடைய பார்வையிலிருந்து விடுபட்டு வந்ததனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருந்த இத்தனை நாளாக இருந்த டிலே ஆகிட்டே இருந்தக்கூடிய தொழில் விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து இம்ப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம். செவ்வாயும் குருவும் வந்து உங்களோட எட்டாம் இடத்தை ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மறைமுகமான எதிர்ப்புகள் எதனால் இந்த தடைகள் நடந்ததோ அதையெல்லாம் கிளியராக காட்டி கொடுத்து அதை வந்து நீக்கி நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். நான்காம் இடத்துல ஐந்து குடையவராகிய சூரியன் இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் இருக்கார். அதே மாதிரி புதன் உங்கள் மூணு ஆறு கூடிய புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். அதனால் இப்போ இந்த காலகட்டத்தில் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தின் மேலே கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி வண்டி வாகனம் இந்த விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு ரிப்பேர் இல்லாட்டி ஏதாவது ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய ஆபத்தான சுச்சுவேஷன்லாம் கிடையாது. சின்ன ஒரு ரிப்பேர், சின்ன ஒரு விஷயத்துக்காக வேண்டி செலவழிக்க வேண்டிய வரும். அதே மாதிரி உங்கள் நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும். தாயாருக்கு வந்து சின்ன ஒரு விஷயங்கள் காட்டுமே தவிர அது பெட்டர் ஆகக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். இது வந்து நாலாம் இடத்துக்குரிய ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து அஞ்சுக்கு வந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா வரார். அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்தோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டேருந்தோ ஒரு குது ஒரு குதூகலமான ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இல்லை ஒரு லாபம், அவங்களோட அனுகிரகத்தினால நமக்கு ஒரு லாபம் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து மெயினாக சனீஸ்வரர் வந்து உங்கள் லக்னத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக பார்த்துக்கணும். அதை வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. அதுக்கும் மேலே அவர் வந்து வக்கரமாக இருக்கிறதுனால பழைய விஷயங்கள் எதை நீங்கள் வந்து நெக்லெக்ட் பண்ணி விட்டுருந்தீங்களோ அந்த விஷயத்தை வந்து திரும்பி நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அதுக்குரிய நிவர்த்தியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். லக்னா உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் வந்து குரு கூட இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலம். எந்த தடை வந்தாலும் அதை தகர்த்து கொண்டு முன்னாடி செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல கோல்டன் பீரியட். ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்ப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து தகர்த்துட்டு முன்னாடி போகணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கீங்கனாக்கா விநாயகரை வந்து நல்ல புதன்கிழமையாக பார்த்து வழிபடுங்க. அதுவே வந்து உங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை கொடுக்கும். அதே மாதிரி சனீஸ்வரருக்கு வந்து விளக்கேற்றிட்டு வாங்க. எல்லா சனிக்கிழமையும் நீங்கள் வந்து சனி பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வருவது உங்களுக்கு இந்த வருஷம் பூரா பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அவர் வந்து அங்கேயே இருக்கார் இந்த வருஷம் பூரா. ஸோ அந்த இது இது இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா மீதி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ப்ரோக்ரஸ் ஆகக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது.